நம்ம சொல்லுவோம், ஐயா நான் வந்து இப்படியே இருக்கிறேன் கஷ்டத்தில், அவன் நேற்று தான் வந்தான் அப்படிங்கிறான், ஆயிங்கிறான், ஊங்கிறான், பெரிய வண்டியெலாம் வாங்கிட்டான், காரெலாம் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், எப்படி பணம் வந்துச்சுன்னே தெரியலைங்கய்யா. நம்ம அதிர்ஷ்டசாலி நினைக்கிறது எல்லாம் என்ன தெரியுமா? நாம் நினைக்கிறது எல்லாமே பணம், புகழ், பேர், செல்வம், தங்கம், இந்த மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிறோம். விதி அப்படின்னு சொல்கிறோம், இயற்கைன்னு சொல்கிறோம். அந்த இயற்கையினுடைய விதி அப்படின்னு சொல்லும்போது அது என்ன நடத்தணுமோ அதை நடத்தியே தீரும். அதிர்ஷ்டங்கிறது ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே வரக்கூடியது தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையவே கிடையாது.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
வணக்கம். அதிர்ஷ்டம்னா என்ன? நான் எப்படி அதிர்ஷ்டசாலியாக மாறுறது? எனக்குள்ளே நான் எப்படி அதிர்ஷ்டத்தை பெறுறது? உண்மையிலுமே ஒரு அதிர்ஷ்டம் உண்டா? அதிர்ஷ்டங்கிறது உண்மையா? அதிர்ஷ்டம்தான் நமக்கு வந்து காப்பாற்றுமா? எல்லாருக்கும் அந்த மாதிரி அதிர்ஷ்டம் கிடைக்குமா? இல்லை ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும், மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்காதா? அதுக்கு பேர் தான் அதிர்ஷ்டமா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பார்ப்போம். அதிர்ஷ்டம் அப்படின்னா என்ன? ஒரு விஷயம் நமக்கு எதிர்பாராமல் ஒரு மடங்குக்கு பல மடங்கு கிடைக்கிறதுக்கு பேர் அதிர்ஷ்டம் நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் விதி அப்படின்னு சொல்கிறோம், விதி உள்ளபடி நடந்ததுன்னு சொல்கிறோம். அப்போ விதி உள்ளபடி நடந்ததுன்னு சொல்கிறதுக்கும் அதிர்ஷ்டத்துக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, இப்போ ஒரு நண்பர் வராரு, நம்மகிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. அவர் நம்ம சொல்கிறோம், நீ பெரிய அதிர்ஷ்டசாலியப்பா அப்படின்னு சொல்கிறோம். அப்படியா, பெரிய அதிர்ஷ்டசாலியா, எப்படி சொல்கிற அப்படின்னு கேட்குறோம். ஒன்றும் இல்லை, உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறனால தான் நிறைய பணம் கிடைக்கிது, நல்லா இருக்கிற, சந்தோஷமாக இருக்கிற, காரில் போகிற, காரில் வர அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படியா, சரிப்பா அப்படின்னு சொல்கிறோம். உண்மையிலுமே நான் அதிர்ஷ்டசாலியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அவர் கேட்கும் இடத்துல ஒரு மெயின் ரோடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பில்டிங்கு அவர் பேசி ஒரு 15 வினாடிகள் அவர் வெளியே போன உடனே அது இடிஞ்சு கீழே விழுவுது. அப்போது அங்கே போய் அவர் நினைக்கிறாரு, ஆமாம் அதிர்ஷ்டசாலின்னு சொன்னால் அப்படி, ஆனால் அது மாதிரி தான் 15 செகண்டு நான் அங்கே இருந்திருந்ததுன்னா என்னுடைய உயிர் இல்லை, ஆனால் 15 செகண்ட் தாண்டினதுனால நான் தப்பிச்சிட்டேன், அப்போ உண்மையிலுமே நான் அதிர்ஷ்டசாலி தான் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ அதிர்ஷ்டங்கிறது ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே வரக்கூடியது தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. அதிர்ஷ்டங்கிறது எல்லாருக்கும் உண்டு.
அதிர்ஷ்டங்கிறது பொதுவானதாங்க. உங்களுக்கும் கிடைக்கும், எனக்கும் கிடைக்கும். இதில் ஒன்றும் வித்தியாசம்லாம் கிடையாது. அதிர்ஷ்டங்கிறது ஒன்று கிடையவே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து நடந்த உடனே நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்கிறோம். அது தானாகவே நடந்ததுன்னா அதுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். அப்படி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி இல்லை, விதி அப்படின்னு சொல்கிறோம், இயற்கைன்னு சொல்கிறோம். அந்த இயற்கையினுடைய விதி அப்படின்னு சொல்லும்போது அது என்ன நடத்தணுமோ அதை நடத்தியே தீரும், அதில் மாறாது. அதில் நல்லா புரிஞ்சுக்குங்க. அது எதை செஞ்சு நம்மளை மாற்றணும்னு நினைக்குதோ அதை மாற்றியே தீரும் அப்படிங்கிறத விதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இயற்கையோட விதி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த இயற்கையோட விதி பிரகாரம் தான் நடக்கிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்காம அதிர்ஷ்டசாலின்னு நம்ம நினச்சிக்கிறோம். நம்ம அதிர்ஷ்டசாலி நினைக்கிறது எல்லாம் என்ன தெரியுமா? நம்ம நினைக்கிறது எல்லாமே பணம், புகழ், பேர், செல்வம், தங்கம், இந்த மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி இல்லை. ஒரு உயிர் தப்பிச்சா கூட அதிர்ஷ்டம் தான் நம்ம சொல்கிறோம். அது இல்லைங்க. உண்மையிலுமே அதிர்ஷ்டம் வந்து எல்லாருக்குமே உண்டு. அது எப்படி உண்டுன்னா, நம்மளை நம்ம மாற்றிக்கும் போது உண்டு. நான் அதிர்ஷ்டசாலியாகவே இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன், நான் ஆனந்தமாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன், எனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படியே மனசார உங்களுடைய உடலுக்குள்ளிருந்து ஒவ்வொரு உறுப்புகளாக நீங்கள் சந்தோஷப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்களும் அதிர்ஷ்டசாலி தான். அனுபவிச்சு பாருங்களேன், மிகப்பெரிய மாற்றம் புரியும் உங்களுக்கு. அதிர்ஷ்டங்கிறது இயற்கையாகவே உண்டு. அது கடவுள் கொடுத்த சொத்து. அதை நாம் மாற்றிக்கொள்வதும் மாற்றாமல் இருப்பதற்கும் காரணம் நம்ம தான். அப்புறம் விதி உள்ளபடி நடந்துச்சுன்னு நம்ம சொல்லிக்க வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லாமே எதிர்காலத்தை முன்கூட்டியே கணித்து வைத்து விடும். அதுக்கு பேர் தான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தோடு நீ இணைஞ்சிருந்தீங்கன்னா உன்னை பாதுகாப்பு பண்ணும். நீ செஞ்ச கர்மாவை பொறுத்து நீ என்ன செஞ்சுட்டு வந்தியோ அதுக்குண்டான தகுந்த தண்டனையை கொடுக்கும். நம்ம சொல்லுவோம், ஐயா நான் வந்து இப்படியே இருக்கிறேன் கஷ்டத்தில், அவன் நேற்று தான் வந்தான் அப்படிங்கிறான், ஆயிங்கிறான், ஊங்கிறான், பெரிய வண்டியெலாம் வாங்கிட்டான், காரெலாம் வாங்கிட்டான், பங்களா வாங்கிட்டான், எப்படி பணம் வந்துச்சுனே தெரியலைங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா அப்படி இல்லை, அவர் பெரிய பங்களா வாங்கியிருக்கலாம், கார் வாங்கியிருக்கலாம், பெரிய அதிர்ஷ்டசாலின்னு சொல்லலாம். ஆனால் கர்மத்தை நிறைய வாங்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கிறீங்க? சந்தோஷமாக உடல் ஆரோக்கியமாக மாறி போயிட்டுருக்கிறீங்க. உங்களுடைய தகுதி இறைவன் கொடுத்த வரம் பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்குவீங்க. அவர் தூங்கவே முடியாது. தூங்க மட்டும் முடியாதுன்னு நினைக்க வேண்டாம். அவருக்கு என்ன நோய் வேணால் வரும். ஏன்? அவர் செஞ்ச அந்த பாவ வினையினால் வந்த காரியத்தினால் வந்த அந்த அந்த சொத்து அந்த உணர்வுகள், இந்த உணர்வு தான் நம்மளை அழிக்கக்கூடியது. ஒரு மனிதனை உணர்வு தான் கெடுக்கக்கூடியது. ஆனால் உணர்வுத்தன்மையில் தான் இறைவன் இருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்ந்து கொண்டால், நீங்கள் நினைப்பது உணர்வுபூர்வமாக இருந்தால் அதுவே உங்களை செல்வத்தை பெருக்கிவிடும். இதுதாங்க உண்மை. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப ஈஸி வாழ்கிறது. சந்தோஷமாக வாழலாம், மகிழ்ச்சியாக வாழலாம், பேரன்போடு வாழலாம், ஆனந்தமாக இருக்கலாம். நன்றி.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.